இந்த கதை ஒரு இரவில் ரெண்டு மனிதர்களோட வாழ்க்கையே மாற்றி போட்ட கதை. இது எழுபதுகளின் காலகட்டத்தில் நடந்த ஒரு சம்பவம். இன்றும் அந்த வழியாக யாரும் இரவு நேரத்தில் நடந்து போக மாட்டாங்க. ஏன்னா அங்கே இன்னும் ஒரு குடிசை இருக்குதுன்னு சொல்லப்படுது. எழுபதுகளின் காலம் அது. பஸ் வண்டி அவ்வளவு சாதாரணமாக இல்லாத காலம். அந்த காலத்தில் வெளியூர்களுக்கு நடந்தே போகிறது தான் வழக்கம். செங்கோடனும் அவன் நண்பன் கொட்லாவும் வியாபார விஷயமா வெளியூருக்கு போயிருந்தார்கள். அன்று வியாபாரம் முடிஞ்சு வீடு திரும்ப இரவு நேரம் ஆகிவிட்டது. மேலும் இருவரும் கொஞ்சம் குடிச்சிருந்தாங்க. அதனால் பாதை சரியாக தெரியலை. கால்கள் தடுமாறி நடக்க ஆரம்பித்தது. நீண்ட நேரம் நடந்த பிறகு தான் ஒரு விஷயம் புரிஞ்சது. நாம் வழி தவறிட்டோம். சுற்றி பார்த்தால் அக்கம் பக்கத்தில் ஒரு வீடு கூட இல்லை. முழுக்க இருட்டு, அமைதி. அப்பொழுது தூரத்தில் மங்கலான ஒரு விளக்கெரியும் வெளிச்சம் தெரிந்தது. ஆஹா, அங்கே ஏதோ ஒரு வீடு இருக்கு போல என்று செங்கோடன் கூறிக்கிட்டே அந்த பக்கமாக நடக்க ஆரம்பித்தான். இன்னைக்கு நைட்டு அங்கே தங்கி காலையில் வீட்டுக்கு கிளம்பி போகலான்னு கொட்லாவும் ஒத்துக்கிட்டான். அந்த வெளிச்சத்தை நோக்கி இருவரும் நடக்க ஆரம்பித்தார்கள். நெருங்கி பார்த்தா அது ஒரு சின்ன குடிசை வீடு. குடிசை குடிசை வாசல்ல ஒரு வயதான பாட்டி தனியாக உட்கார்ந்திருந்தா. அவ கையில் ஒரு முறம், அதில் அரிசி நெல் புடைச்சிக்கிட்டு இருந்தா. ஆனால் அந்த அரிசி சாதாரணமான அரிசியாக தெரியல. நிறமே கொஞ்சம் வித்தியாசமாக இருந்துச்சு. அந்த பாட்டி மூக்கு சற்று நீளமாகவும் காதுகள் சற்று பெருசாகவும் உடம்பு ஒல்லியாகவும் இருந்துச்சு. கிழிஞ்ச பழைய புடவையை கட்டியிருந்தாங்க. கொட்லா மெதுவாக செங்கோடங்கிட்ட சொன்னான், மச்சான், இந்த இடமே சரியில்லை. இந்த பாட்டி மட்டும் தனியாக இருக்காங்க. எனக்கு ஒரே பயமாக இருக்குது என்று கூறினான். ஆனால் செங்கோடன் ஒன்றும் ஆகாதுன்னு சொல்லி பாட்டிக்கிட்ட பேச ஆரம்பித்தான். தண்ணி கேட்டான். பக்கத்தில் இருந்த ஒரு உடஞ்ச பானை, அதில் கொஞ்சம்தான் தண்ணி தண்ணி இருந்துச்சு. குடித்ததும் அது கூட சாதாரண தண்ணி போல் இல்லை. பிறகு பசிக்குதுன்னு சொன்னாங்க அந்த பாட்டிக்கிட்ட. அந்த பாட்டி ஒரு இலையை பறித்து அதில் சாப்பாடு போட்டா.
அந்த அரிசி அரிசி சாப்பாடு சாதாரண அரிசி போல் இல்லை, கல் அரை கல்லை போட்டு அரைக்கிற மாதிரி இருந்துச்சு. குழம்பு குழம்பு ஊற்றுனாங்க. அந்த குழம்பு கீரை குழம்பு மாதிரி இருந்துச்சு. ஆனால் கீரையை போல் சுவையே இல்லை. அந்த நேரம்தான் இருவருக்கும் தோணிச்சு, நம்ம எங்கேயோ வந்து மாட்டிக்கிட்டோமான்னு. அப்புறம் பொறுமையாக செங்கோடன் கேட்டான் அந்த பாட்டிக்கிட்ட, பாட்டி நீங்கள் தனியாக தான் இருக்கீங்களா, உங்களுக்கு பயமே இல்லையான்னு கேட்டான். அந்த அதுக்கு அந்த பாட்டி, இல்லைப்பா ரொம்ப வருஷமாக நான் இங்கே தான் தனியாக இருக்கேன்னு சொன்னாங்க. பிறகு அந்த திண்ணையில் படுத்து தூங்குங்க, நாளைக்கு காலையில் எழுந்துச்சி போங்கன்னு பாட்டி சொன்னாங்க. பாட்டி சொன்னதை கேட்டு ரெண்டு பேரும் அங்கேயே அந்த திண்ணையில் படுத்து தூங்க ஆரம்பித்தாங்க. நள்ளிரவு கடந்து போச்சு. ரெண்டு பேரும் சரியான தூக்கம். காலையில் விடிஞ்சு சூரிய ஒளி மேலே பட்டதுக்கப்புறம் தான் எழுந்தாங்க. செங்கோடன் பொறுமையாக கண் திறந்து பார்த்தான். பார்த்தா பக்கத்தில் எந்த குடிசையும் இல்லை, எந்த பாட்டியும் இல்லை. எழுந்திருச்சு நின்று சுற்றி பார்த்தாக்கா அது ஒரு சுடுகாடு. அவங்க படுத்திருந்த இடம் ரெண்டு பொணத்தை புதைச்சிருந்த பொணமேடு. இதை பார்த்ததுமே ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் உடம்புலையும் உசுறு இல்லை. எழுந்திரிச்சு அடித்து பிடிச்சி ரெண்டு பேரும் எழுந்துச்சி ஓட ஆரம்பித்தாங்க. அந்த நாளுக்கு பிறகு அந்த வழியில் இரவு நேரத்தில் யாரும் போகிறதில்ல. ஏன்னா அந்த குடிசை இன்னும் சிலருக்கு தெரியுதுன்னு சொல்லுவாங்க.